தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து பல அவதூறுகளை கரூர் ஸ்டாம்பிடுக்கு அப்புறம் இருக்காங்க பல விஷயத்துக்கு நம்ம வந்து பதில் கொடுத்துட்டோம் இருந்தாலும் தொடர்ந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் சம்பந்தமான வதந்திகளை பரப்பிக்கிட்டே இருக்காங்க அதுல ஒண்ணு அவர்களுடைய வழக்கறிஞர் அவரே வந்து சொல்ற நைட் நேரத்தில் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும் அப்படின்னு ஆனா நைட் நேரத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அங்க இல்ல அவசர நிலையோ இருந்தா மாவட்ட நிர்வாகத்துடைய அனுமதியோடு நைட் நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் அப்படின்றத விளக்கியாச்சு அதுக்கப்புறம் என்ன நாப்பத்தி ஒரு பேரை எப்படி இவங்க நாலு மணி நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க இல்ல முப்பது பேரை எப்படி மூணு மணி நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேக்குற மாதிரி ஒரு பொய்ய பரப்புறாங்க மூணு மணி நேரத்துல முப்பது போஸ்ட்மார்ட்டம் நடக்கல நாலு மணி நேரத்துல நாற்பது போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணது தமிழ்நாடு அரசு அப்ப ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு ஒரு பொய்ய மனசுல விதைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க உண்மையிலேயே திரும்பவும் சொல்றேன் நாலு மணி நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் முடியவில்லை தொடங்கிடுச்சான தொடங்கிடுச்சு எப்பயும் ஒரு போஸ்ட்மார்டம் எப்படி நடக்கும் எவ்வளோ நேரத்துல நடக்கும் அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் தெரிஞ்சுமார்ட்டமா நடத்தி முடிச்சிருவாங்க இறந்தது ஒரு பேர் அங்க இருந்தது ரெண்டு டேபிள்னு கூட வச்சுக்கோங்க இப்ப தகவலின் படி ரெண்டு டேபிள் அங்க இருந்தது பதினாறு டாக்டர் கொண்ட டீம் ஓகே அப்ப கரூர் சம்பவம் எப்ப நடக்குது சாட்டர்டே சனிக்கிழமை ஈவினிங் ஏழரை மணிக்கு நடக்குது ஏழரை மணிக்கு ஈவினிங் நடக்குது அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்துடுறாங்க அன்னைக்கு நைட்டு போஸ்ட்மார்டம் தொடங்கப்படுகிறது தொடங்கப்படுகிறது முடிக்கிற நேரம் வந்து நைட்டு கிடையாது இவங்க சொல்ற மாதிரி மூணு மணி நேரத்துல முடிஞ்சிருந்தா நாலு மணி நேரத்துல முடிஞ்சிருந்தா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தொடங்கி விடிய காலையில நாலு மணிக்கு நாற்பத்தி ஒரு பாடிக்கும் போஸ்ட்மார்டம் நடந்திருக்கணும் முடிஞ்ச நேரம் அந்த நாற்பத்தி ஓராவது அந்த பாடிக்கு போஸ்ட்மார்ட்டம் நடந்த நேரம் என்பது அடுத்த நாள் சாயங்காலம் நாலு மணி கடைசி ஹேண்ட் ஓவர் பாடி நடக்கிறது அடுத்த நாள் மூணுல இருந்து ஐந்து மணிக்குள்ளதான் அந்த ஹேண்டிங் ஓவர் நடக்குது அப்ப என்னன்னா சனிக்கிழமை ஏழரை மணிக்கு சாயங்காலம் செவன் தேர்ட்டி பி நடந்த இன்சிடென்ட்டுக்கு கடைசியா போஸ்ட்மார்ட்டம் நடக்கிறது அடுத்த நாள் சாயங்காலம் நாலு மணி வச்சுப்போமே அப்ப கிட்டத்தட்ட இருபது மணி நேரத்துக்கு நடந்திருக்கிறது போஸ்ட்மார்ட்டமுக்கான ப்ராசஸ் இருபது மணி நேரம் சரி ஒரு நாலு மணி நேரம் தள்ளி ஆரம்பிச்சிருந்தாலும் பதினாறு மணி நேரம் நடந்திருக்கிறது நாற்பத்தி ஓரு பாடிகளுக்கான போஸ்ட்மார்ட்டம் அவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டு தான் கொடுத்துருக்காங்க அப்ப இந்த உண்மையை கூட புரிஞ்சிக்காம இவங்க தொடர்ந்து நால் மணி நேரத்துல நடந்துச்சு நடந்துச்சுன்னு சொல்றது இவ்வளோ பெரிய பொய் அதனாலதான் தாவைக்கா புனத்தின் மீது அரசியல் செய்யுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து நாங்க வச்சுக்கிட்டே இருக்கோம் வதந்திகளை நம்பாதீங்க